சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பரில் மிக்ஜாவுன் புயல், வெள்ளப்பெருக்கு மற்றும் அதீத கனமழையால் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் உள்ள தொழில் நிறுவனங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. தமிழக தொழில் முதலீட்டுக் கழகம் மூலமாக நூறு கோடி ரூபாய் பிணை இல்லாமல் வெள்ள நிவாரண கடன் வழங்கும் திட்டத்தை தமிழக முதல்வர் ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பரில் அறிவித்தார். தற்பொழுது கனமழையால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் உள்ள சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு மூன்று லட்சம் ரூபாய் வரை பிணை இல்லாமல் கடன் வழங்கும் திட்டத்தை டிக் எனப்படும் தமிழக தொழில் முதலீட்டுக் கழகம் துவக்கியுள்ளது. அதன்படி ஒரு நிறுவனத்திற்கு குறைந்தபட்சம் ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக மூன்று லட்சம் ரூபாய் வரை கடன் வழங்கப்படுகிறது. ஆண்டு வட்டி ஆறு சதவீதம். முதல் மூன்று மாதங்களுக்கு மட்டும் வட்டி செலுத்தினால் போதும். பின் பதினெட்டு மாதங்களில் கடனை வட்டி மற்றும் அசலுடன் திரும்ப செலுத்தலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நியாய விலை கடைகளில் வழங்கப்பட்டு வரும் துவரம்பருப்பு, பாமாயில் போன்றவற்றை நிறுத்தியதற்கு முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நியாய விலை கடைகள் மூலம் அரிசி, சர்க்கரை, துவரம்பருப்பு, பாமாயில் போன்ற பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு திமுகவின் தேர்தல் அறிக்கையில் கூடுதலாக உளுத்தம்பருப்பும் சர்க்கரையும் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. திமுக ஆட்சி பொறுப்பேற்று இரண்டரை ஆண்டு கடந்தும் இந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. மாறாக துவரம்பருப்பிற்கு பதிலாக மஞ்சள் பருப்பு வழங்குவதும் மற்றும் துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் முறையாக வழங்கப்படாத சூழ்நிலையும் நிலவி வந்தது. தற்பொழுது இதனையும் நிறுத்தப்போவதாக செய்தி வந்துள்ளது. இதற்கு காரணம் கடும் நிதி நெருக்கடி என்று கூறப்படுகிறது. நிதி மேலாண்மையில் திமுக அரசு போதிய கவனம் செலுத்தவில்லை என்பது தெளிவாகிறது. நியாய விலை கடைகளில் வழங்கப்பட்டு வரும் துவரம்பருப்பு, பாமாயில் போன்றவற்றை நிறுத்துவது ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. இருக்கின்ற சலுகைகளை பறிப்பது கடும் கண்டனத்திற்குரியது. தமிழக முதல்வர் இதில் உடனடி கவனம் செலுத்தி துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் தொடர்ந்து வழங்கப்படுவதை உறுதி செய்யவும், கூடுதலாக உளுத்தம்பருப்பு மற்றும் சர்க்கரை வழங்கப்படும் என்ற வாக்குறுதியை நிறைவேற்றும் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். பொங்கல் பண்டிகையில் முக்கிய இடத்தை பிடித்திருப்பது கரும்பு, மஞ்சள் கொத்து மற்றும் வாழைப்பழம்தான். இதற்காக பொங்கல் பண்டிகைக்கு ஒரு வாரத்திற்கு முன்னதாக வாழைத்தார் அறுவடை செய்யப்படும். தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு, திருக்காட்டுப்பள்ளி, பாபநாசம் மற்றும் கும்பகோணம் உள்ளிட்ட பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் வாழை சாகுபடி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதுகுறித்து தஞ்சாவூர் மாவட்ட வாழை விவசாயிகள் சங்க தலைவர் வடுகக்குடி மதியழகன் கூறுகையில், பொங்கல் பண்டிகைக்கு பூவன் ரக வாழைப்பழம் அதிக அளவில் விற்பனையாகும். இதற்காக திருவையாறு உள்ளிட்ட பகுதிகளில் அதிக அளவில் பூவன் ரகம்தான் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. தற்பொழுது வாழைத்தார் அறுவடை நடந்து வருகின்றது. ஆனால் பொங்கல் பண்டிகைக்கு ஆண்டுக்கு ஆண்டு வாழைத்தார் விற்பனை குறைந்து கொண்டே வருகின்றது.
இதனால் விலையும் குறைந்துள்ளது. சென்ற ஆண்டு பொங்கல் பண்டிகையின் பொழுது ஒரு வாழைத்தார் நானூறு ரூபாய் முதல் எழுநூறு ரூபாய் வரை விற்பனையானது. தற்பொழுது ஒரு வாழைத்தார் இருநூற்று ஐம்பது ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய் வரை மட்டுமே விலை போகிறது. விவசாயிகளிடமிருந்து மொத்தமாக வாழைத்தார்களை வாங்கும் வியாபாரிகளும் குறைவாகவே வாங்கி சில்லறை விற்பனையில் ஈடுபடுகின்றனர். இதனால் விவசாயிகளுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படுகிறது என்றார். தேர்தல் ஆணையர்கள் நியமன சட்டத்திற்கு தடை விதிக்க மறுப்பு தெரிவித்த உச்சநீதிமன்றம் இது குறித்து மத்திய அரசு பதிலளிக்கும்படி உத்தரவிட்டிருக்கின்றது. தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் பிற தேர்தல் ஆணையர்கள் பிரதமர் பரிந்துரையின்படி குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்பட்டு வந்தனர். இந்த சூழலில் தேர்தல் ஆணையர்கள் நியமனம் தொடர்பாக விதிகளை வகுக்க கோரி வழக்குகள் தொடரப்பட்டன. இது தொடர்பான வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் தலைமை தேர்தல் ஆணையர், தேர்தல் ஆணையர்களை நியமிக்க பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஆகியோர் கொண்ட குழுவை அமைக்க வேண்டும் என்று கடந்த ஆண்டு மார்ச் மாதம் உத்தரவிட்டது. இதையடுத்து தேர்தல் ஆணையர்கள் நியமனம் தொடர்பாக மத்திய அரசு புதிதாக ஒரு மசோதாவை அறிமுகப்படுத்தியது. அதன்படி தேர்தல் ஆணையர்களை நியமிக்க பிரதமர் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்படும் என்றும் அக்குழுவில் பிரதமருடன் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர், பிரதமர் பரிந்துரைக்கும் மத்திய அமைச்சர் ஒருவர் இடம்பெறுவார் என்றும் கூறப்பட்டிருந்தது. இந்த மசோதா நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவரின் ஒப்புதலையும் பெற்று சட்டமாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சட்டத்தை எதிர்த்து காங்கிரஸ் கட்சி சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அதில் தேர்தல் ஆணையர் நியமனம் தொடர்பான சட்டத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கு நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, தீபங்கர் தத்தா ஆகியோர் கொண்ட அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது மனுதாரர்கள் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் இச்சட்டம் அதிகாரங்களை பிரித்து வழங்கும் நடைமுறைக்கு எதிரானது, இதனால் சட்டத்திற்கு உடனடியாக தடை விதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர். அதைத் தொடர்ந்து பேசிய நீதிபதிகள் இந்த சட்டத்திற்கு தடை விதிக்க முடியாது என்று மறுத்துவிட்டனர். மேலும் இது தொடர்பாக மத்திய அரசு பதிலளிக்கும்படி உத்தரவிட்டுள்ளனர்.
இந்தியாவின் தூய்மையான நகரங்களின் பட்டியலில் முதல் நூறு இடங்களில் தமிழகத்தை சேர்ந்த ஒரு நகரம் கூட இடம்பெறாதது மிகுந்த ஏமாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்று TTV Dinakaran தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஸ்வச் பாரத் திட்டத்தின் கீழ் மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் அமைச்சகம் வெளியிட்டுள்ள தூய்மையான நகரங்களின் பட்டியலில் திருச்சி நூற்று பன்னிரண்டாவது இடத்தையும் சென்னை நூற்று தொன்னூற்று ஒன்பதாவது இடத்தையும் பிடித்துள்ளன. கடந்த மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்து முதல் நூறு தூய்மையான நகரங்களின் பட்டியலில் இடம்பெற்று வந்த சென்னை நடப்பாண்டில் நூற்று தொன்னூற்று ஒன்பதாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருப்பதன் மூலம் சென்னை மாநகராட்சி கோடிக்கணக்கான ரூபாய் செலவில் மேற்கொள்ளும் தூய்மை பணிகளை கேள்விக்குறியாக்கியுள்ளது.
சாலை, மெட்ரோ மற்றும் மழைநீர் வடிகால் ஆகிய மூன்று பணிகளும் முறையான திட்டமிடலின்றி ஒரே நேரத்தில் நடைபெறுவதாலே சென்னை மாநகராட்சியில் மாசு அதிகரிக்க காரணம் என சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர் என்று விமர்சித்துள்ளார். மேலும் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் நடைபெற்ற முறைகேடுகள் குறித்து அமைக்கப்பட்ட விசாரணை ஆணையம் தன் அறிக்கையை சமர்ப்பித்து ஓராண்டை கடந்த நிலையிலும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது திமுக அரசின் மீதான சந்தேகத்தையும் அதிகரிக்க செய்கிறது என்றும் TTV Dinakaran தெரிவித்துள்ளார். கடலூர் மாநகராட்சி கூட்டத்தில் பல்வேறு மாமன்ற உறுப்பினர்கள் மேயர் மற்றும் ஆணையருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு நிலவியது. கடலூர் மாநகராட்சி மாமன்ற கூட்டம் மேயர் சுந்தரி ராஜா தலைமையில் நேற்று நடைபெற்றது. அதில் மாமன்ற உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை தெரிவித்தனர். அப்போது கூட்டத்திற்கு வந்த இருபத்தி இரண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சுபாஷினி என்பவர் பலமுறை கோரிக்கை வைத்தும் பந்தி போடும் டேபிள் பயன்படுத்தி கூட்டம் நடத்துவதை கண்டிக்கும் வகையில் வாழை இலை போட்டு கூட்டத்தில் அமர்ந்தார். அவரைத் தொடர்ந்து இருபத்தி ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சசிகலா என்பவர் தனது வார்டில் எந்த பிரச்சினை தொடர்பாக மாநகராட்சி அதிகாரிகளுக்கு தொலைபேசி மூலம் அழைத்தாலும் தனது அழைப்பை எடுப்பதில்லை என்று கூறி மேயர் முன் தர்ணாவில் ஈடுபட்டார். அவரைத் தொடர்ந்து மாநகராட்சியின் பல்வேறு பகுதிகளில் முறையாக தூய்மை பணி நடைபெறவில்லை என மாமன்ற உறுப்பினர்கள் மேயரிடம் புகார் கொடுத்தனர். அதைத் தொடர்ந்து நாற்பத்தி நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கீர்த்தனா என்பவர் தனது பகுதிக்கு எந்தவித அடிப்படை வசதிகளும் மாநகராட்சி செய்து கொடுக்கவில்லை என கூறி மேயருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்போது நாற்பத்தி இரண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் விஜயலட்சுமி தனது வார்டில் மாடு மற்றும் பன்றிகளின் தொல்லை அதிகளவு இருக்கும்போது அதை மாநகராட்சி ஊழியர்கள் பிடிக்க வரும்போது நாற்பத்தி நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் தடுப்பதாக கூறியதுடன் அவர் பன்றி வளர்க்கிறார் என்று கூறியதால் கூட்டத்தில் தகராறு ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து தன்னை பன்றி வளர்ப்பதாக இழிவாக பேசியதற்கு கண்டனம் தெரிவித்து நாற்பத்தி நான்காவது வார்டு உறுப்பினர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனால் மாநகராட்சி கவுன்சிலர்கள் இருதரப்பாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இது ஒரு புறம் இருக்க இருபத்தி ஏழாவது வார்டு அதிமுக மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பேசும்போது மன்றத்தில் திமுக உறுப்பினர்கள் அனைவரும் புகார் தெரிவிக்கின்றனர், கோரிக்கை வைக்கின்றனர். அவர்களின் கோரிக்கை கூட நிறைவேற்ற முடியாத அளவு மேயர் நிர்வாக திறனின்றி இருக்கிறாரா என கேள்வி எழுப்பினர். இதனால் கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
பெண்ணின் கழுத்தில் இருந்து நான்கு பவுன் தங்கச் சங்கிலியை பறித்துக் கொண்டு காதல் ஜோடி ஒன்று மின்னல் வேகத்தில் பறந்த சம்பவம் தெலுங்கானாவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தெலுங்கானா மாநிலம் நலகொண்டா மாவட்டத்தில் ஒரு காதல் ஜோடி தொடர்ந்து சங்கிலி பறிப்பில் ஈடுபட்டு வருகிறது. ஸ்கூட்டரில் வந்து சங்கிலி பறிப்பில் ஈடுபடும் அவர்களில் காதலர் ஸ்கூட்டரை ஓட்ட பின்னால் அமர்ந்திருக்கும் காதலி பெண்களின் கழுத்தில் இருக்கும் சங்கிலிகளை பறிப்பதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர். அவர்களை போலீசார் தீவிரமாக தேடி வரும் நிலையில் மீண்டும் அந்த காதல் ஜோடி நலகொண்டா மாவட்டத்தில் ஒரு பெண் கழுத்தில் இருந்த நான்கு சவரன் எடையுள்ள தங்கச் சங்கிலியை பறித்துக் கொண்டு ஸ்கூட்டரில் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் தப்பிச் சென்றுள்ளனர். அந்த கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் அதே வேகத்தில் அந்த காதல் ஜோடியை தங்களுடைய மோட்டார் சைக்கிளில் விரட்டிச் சென்றனர். ஆனாலும் அவர்களை பிடிக்க முடியவில்லை. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருக்கும் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து வருகின்றனர். தங்கச் சங்கிலிகளை பறித்துக்கொண்டு ஸ்கூட்டரில் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் தப்பிச் செல்லும் காதல் ஜோடியை பிடிக்க நலகொண்டா மாவட்ட போலீசார் நான்கு தனிப்படைகளை அமைத்துள்ளனர். தெலுங்கு தேசம் கட்சித் தலைவர் சந்திரபாபு நாயுடுவை ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டியின் சகோதரி நேரில் சந்தித்துள்ளார். ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டியின் சகோதரி ஒய் எஸ் ஷர்மிளா தற்போது காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு பணியாற்றி வருகிறார். அவருடைய மகன் ராஜா ரெட்டியின் திருமணம் இந்த மாதம் பதினேழாம் தேதி ஹைதராபாத்தில் நடைபெறவுள்ளது. இதற்காக ஷர்மிளா தன்னுடைய சகோதரரும் மாப்பிள்ளையின் தாய் மாமனுமான ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு சில நாட்களுக்கு முன் திருமண அழைப்புதல் கொடுத்திருந்தார். அதைத் தொடர்ந்து சனிக்கிழமை ஹைதராபாத்தில் சந்திரபாபு நாயுடுவை நேரில் சந்தித்து ஒய் எஸ் ஆர் ஷர்மிளா தன்னுடைய மகன் திருமண அழைப்பிதழை அவரிடம் கொடுத்து திருமணத்திற்கு வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளார். அரசியலில் இரு துருவங்களாக நிற்கும் இரண்டு முக்கிய தலைவர்கள் ஒரு குடும்பத்தின் சுப நிகழ்ச்சியில் சந்தித்துக் கொள்வதற்கான சூழல் இந்த திருமண அழைப்பு மூலம் ஏற்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்ட திமுக செயலாளரான கீதா ஜீவன் கட்சியினரை மதிக்காமல் ஒருமையில் பேசி வருவதால் அவரின் தலைமையின் கீழ் பணிபுரிய விருப்பம் இல்லை என கூறி திமுக வட்ட செயலாளர் பதவியை ராஜினாமா செய்ததாக கீதா செல்வ மாரியப்பன் அறிவித்துள்ளார். தூத்துக்குடியைச் சேர்ந்தவர் கீதா செல்வமாரியப்பன் காவல்துறையில் பணிபுரிந்து விருப்ப ஓய்வு பெற்று திமுகவின் இளைஞர் அணியில் பதவி வகித்து வந்தார். அவர் தற்போது தூத்துக்குடி மாவட்டம் முப்பத்தி ஒன்பதாவது வட்ட செயலாளராகவும் தூத்துக்குடி மேலூர் பத்ரகாளி அம்மன் கோவில் அறங்காவல் குழு தலைவராகவும் பணிபுரிந்து வருகிறார். இந்த சூழலில் கீதா செல்வமாரியப்பன் மேலூர் பத்ரகாளியம்மன் அறங்காவலர் குழு தலைவர் பதவியிலிருந்து நீக்கி அறநிலையத்துறை உத்தரவிட்டது. அதையடுத்து தனது பதவியை ஏன் பறித்தீர்கள் என்று அமைச்சர் கீதா ஜீவனை சந்தித்து கேட்பதற்காக தூத்துக்குடி மாவட்ட திமுக அலுவலகம் சென்றுள்ளார்.
அப்போது அங்கே இருந்த அமைச்சர் கீதா ஜீவன் கீதா செல்வமாரியப்பனை கண்டித்ததாக கூறப்படுகிறது. அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கீதா செல்வமாரியப்பன், அமைச்சர் கீதா ஜீவன் தன் மீது வந்த புகாரை முறையாக விசாரிக்காமல் அறங்காவல் குழு தலைவர் பதவியிலிருந்து தன்னை நீக்கிவிட்டார். என்னை போன்ற ஆரம்பகால திமுக விசுவாசிகளை உரிய முறையில் மதிக்காமல் ஒருமையில் பேசி வருகிறார். கட்சிக்காரர்கள் பார்க்க சென்றால் மகாராணி போல் உட்கார்ந்து கொண்டு தங்களை உட்காரக்கூட சொல்லாமல் அவமதிப்பதால் அமைச்சர் கீதா ஜீவன் மாவட்ட செயலாளராக இருக்கும் வரை அவரின் கீழ் பணிபுரிய விருப்பமில்லை என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் தனது வட்ட செயலாளர் பதவியை ராஜினாமா செய்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே நெல்லை மாவட்ட திமுகவில் ஏற்பட்ட விரிசலை அக்கட்சி தலைமை சரி செய்து வரும் சூழலில் தற்போது தூத்துக்குடி மாவட்ட திமுகவில் ஏற்பட்டுள்ள விரிசல் கட்சி தலைமையை அதிருப்தியில் ஆழ்த்தியுள்ளது. மிக்ஜாம் புயல் மற்றும் தென் மாவட்ட வெள்ள பாதிப்புகளுக்கு தேசிய பேரிடர் நிவாரண நிதியில் இருந்து இன்னும் நிதி ஒதுக்கப்படாமல் இருப்பதாக தமிழ்நாடு அரசு கோரிய வெள்ள நிவாரண தொகையை வழங்கக் கோரி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்க தமிழக எம்பிக்கள் குழு முடிவு செய்தது. அதன்படி தமிழக எம்பிக்கள் குழு அமித்ஷாவை டெல்லியில் சந்தித்தது. இந்த சந்திப்புக்கு பின் பேசிய திமுக எம்பி டி ஆர் பாலு கூறுகையில், தமிழகத்தின் பேரிடர் நிதி அனைத்தும் சென்னை மற்றும் தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட மழை வெள்ள பாதிப்பால் செலவாகிவிட்டது. எனவே உடனடியாக மத்திய அரசு விரைந்து நிவாரணம் வழங்குமாறு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் வலியுறுத்தினோம். மேலும் சுமார் முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாயை மத்திய அரசு உடனடியாக தருமாறு கோரிக்கை வைத்தோம். மத்திய குழுவின் அறிக்கை கிடைத்தவுடன் பேரிடர் பாதிப்புக்கு ஏற்ப சம்பந்தப்பட்ட துறைகளுடன் ஆலோசித்து ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதிக்குள் நிவாரணம் வழங்கப்படும் என அமித்ஷா உறுதியளித்துள்ளார் என டி ஆர் பாலு தெரிவித்தார்.